கூடிய சீக்கிரமே நம்ம இனியா நல்லவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கிற இந்த சுதாகரோட மொத்த பித்தலாட்டத்தனத்தையும் வெளியே கொண்டு வந்து சுதாகருக்கு தரமான அப்பு வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பாக்கியாவோட நிலைமை வர வர ரொம்பவே மோசமாயிட்டு போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். பாக்கியாவை பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் பாக்கியாவோட இந்த நிலைமைக்கு பாக்கியா தான் முழுக்க முழுக்க காரணம். ஏன்னா அந்த கவுன்சிலர் வந்து பிரச்சனை பண்ணும்போதே பாக்கியா வந்து போலீஸ்கிட்ட போய்ட்டு ஹெல்ப் கேட்டு நின்றுருந்துருக்கலாம். அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக போனனால இப்போ பாருங்கள், செழியனுக்கு தான் பிரச்சனை. பாக்கியாவை தப்பாக பேச போயிட்டு அந்த கவுன்சிலரை செழியன் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது இதனால் போலீஸ்காரங்களுமே செழியனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கோவப்பட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெனி கூட கொஞ்சம் கூட பாக்கியாவை புரிஞ்சுக்காம அவங்களுமே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்படினாலும் செழியனை வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோட அப்பாவும் கோபியும் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே பார்த்தீங்கன்னா நடக்கலை. இங்கே ரொம்பவே ஏமாற்றத்தோட நம்ம கோபி வீட்டுக்கு வராரு. வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அவங்க பதவியில் இருக்கனால செழியனை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவன் உள்ளக்க இருக்கிற மாதிரி தான் நிலமை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஜெனி ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் ரொம்பவே நல்லவர் மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு பாக்கியாவோட ஃபேமிலிக்கு அப்படியே ஹெல்ப் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே சீன் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி எப்படின்னாலும் நான் கண்டிப்பாக செழியனை வந்து என்னோடய பவரை யூஸ் பண்ணி நான் வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியுமே பாக்கியாவை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசுகிறாங்க. இதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸே பண்ண வேணாம், அதுவும் அந்த கடையே நல்லா இல்லை, அதான் சம்மந்திக்கிட்ட நான் முன்னாடியே சொன்னேன், எதுக்கு தேவையில்லாத விஷயம், இப்போ பாருங்கள் செழியன் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி விட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டுமே திட்டுறாங்க, எங்கே நாங்கள் சொல்கிறத பாக்கியா கேட்குறா, அவள் வந்து நாங்கள் சொல்கிறது எதுவுமே கேட்காம தான் எல்லாமே பண்ணா, அதனால தான் இப்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான கால் பேசுகிற மாதிரியே ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறாங்க. செழியனை பற்றி பேசுகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. காலை கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே யாருமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக செழியனை வந்து வெளியே எடுத்துடலாம், நான் பேசியிருக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கிட்ட, நான் ஸ்டேஷன் வரையே ஒரு எட்டு போயிட்டு நானே நேராக இந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த சுதாகர் இவ்வளோ நல்லவர்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. இந்த விஷயத்தில் இவர் கூட இன்வால்வ் ஆகிருப்பார், இவரோட வேலையாக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தேகம் ஓடிட்டு தான் இருக்குது. பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க, இப்போவாச்சும் சம்மந்தியோட நல்ல மனசை நீ புரிஞ்சுக்கோ, பாரு நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வரவும் வந்து நிற்கிறாரு, அதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேடுகட்ட சுதாகருக்கு நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு சப்போர்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாக்கியா எதுவுமே பேசலை, ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறாங்க.
ஜெனியுமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் வர வர ரொம்பவே மாறிட்டீங்க ஆண்டி, ரொம்பவே செல்ஃபிஷாக நடந்துக்கிறீங்க, எல்லாருமே அப்போவே சொன்னோம்ல வேணாம் அந்த ரெஸ்டாரண்ட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்களா, இப்போ பாருங்கள், அதுவும் இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் நடந்திருக்குது, நீங்கள் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணல, இல்லை போலீஸ்கிட்டையாச்சும் ஹெல்ப் கேட்டிருக்கலாம், எதுவுமே பண்ணாமல் நீங்கள் இருந்தனால தான் இப்போது செழியன் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்குறான், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னோட ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து தன்னோட பவரை வச்சு பார்த்தீங்கன்னா செழியனை எப்படியோ வந்து வெளியே கூப்பிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்குமே கூப்பிட்டு வராங்க. இங்கே செழியன் வந்ததுக்கப்புறம் வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. சொன்ன மாதிரியே சம்மந்தி பண்ணிட்டா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஜெனி எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பாக்கியாவுக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. இவர் எதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இப்படிலாம் ஹெல்ப் பண்ணி நம்ம குடும்பத்தை அவர் பக்கம் இழுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவங்க ஒரு பக்கம் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சுதாகர் வந்துட்டு எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. நான் சொன்ன மாதிரி செழியனை வந்து வெளியே கொண்டு வந்துட்டேன், இதுக்கப்புறமாச்சும் சம்மந்தி அம்மாவை கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்கள், மறுபடியும் அந்த ஹோட்டலை வந்து ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிரச்சனையை இழுத்து வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட தான் இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட, இப்போவாச்சும் புரியுதா பாக்கியா, சரியா, இதுக்கப்புறமாச்சும் நீ வீட்டில் அமைதியாக உட்கார பாரு, மறுபடியும் அந்த கடையை ஓப்பன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போனேன்னா கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை என்ன நடந்தாலும் என்னோட வேலையை நான் பார்க்க தான் செய்வேன், சரிங்களா, நம்ம ஒரு ஒரு வேலையை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அப்படியே ஸ்மூத்தாகவே போகாது, கண்டிப்பாக வந்து ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும், பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீலாம் திருந்தவே மாட்ட போல், இதுக்கப்புறம் உன்னால இந்த குடும்பத்துக்கு யாருக்காச்சும் பிரச்சனை வந்துச்சு அவ்வளோதான், நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜெனியோட அப்பா வீட்டுக்கு வந்து வராரு. வீட்டுக்கு வந்துட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு. இங்கே பாரு ஜெனி, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டிலலாம் இருக்க வேணாம் சரியா, நான் சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக என் பின்னாடி வந்துடு, அவ்வளோதான் சொல்லுவேன், நீ மட்டும் இல்லை மாப்பிள்ளை கூட தாராளமாக வரலாம், வந்து இங்கே தங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஜெனி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பாட்டியுமே ரொம்பவே ஷாக்காக தான் இருக்கிறாங்க. அவர்கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க ஜெனியோட அப்பா கிட்ட, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இப்போ என்ன பிரச்சனை தான் வந்து முடிஞ்சிருச்சுல, அதான் செழியன் வந்து நல்லபடியாக வீடு திரும்பிட்டால, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஜெனியை வந்து வீட்டுக்கு கூப்பிட்றீங்களா, அதெல்லாம் வேணாம் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுமே ஜெனியோட அப்பா கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. இப்போ என்ன நடந்துச்சு, தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜெனியோட அப்பா ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. யாருமே எதுவுமே பேசாதீங்க, இதுக்கப்புறம் என் பொண்ணை இங்கெல்லாம் வந்து விட முடியாது, அவள் வந்து கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது. இப்போ செழியன் வந்து ஜெயிலுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் வந்துட்டார். இதே மாதிரி மறுபடியும் போயிட்டு வெளியே வர முடியாத சுச்சுவேஷன் வந்தால் என்ன பண்ணுவா என் பொண்ணு? இங்கே இருந்தால் கண்டிப்பாக வந்து என் பொண்ணுக்கு வந்து பிரச்சனை தான், அவளுக்கு நிம்மதியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே வந்து திட்டுறாங்க. எல்லாத்தையும் காரணம் நீங்கள் தான், உங்களால் தான் இப்போ வந்து செழியன் வந்து ஜெயிலுக்குள்ளே போனால். எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், ட்ரை பண்ணோம், ஆனால் எடுக்க முடியல. சுதாகர் அவர் தான் வந்து எப்படியோ அவரோட பவரை யூஸ் பண்ணி இப்போ வெளியே கொண்டு வந்தார். இதே மாதிரி இன்னொரு டைம் நடக்காதுன்னு எப்படி நீங்கள் உறுதி கொடுக்க முடியும்? அதனால் நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஜெனியுமே வந்து யோசிக்கிறாங்க. இங்கே செழியனுக்கு ரொம்பவே ஓகேவாக தெரியுது. ஏன்னா பாட்டி சொன்ன விஷயங்கள்லாம் யோசித்து பார்க்குறாங்க. வீட்டுக்கு ஒரு ஆள் வேலைக்காரி வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அப்புறம் எல்லாத்தையும் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நம்ம எந்த ஒரு பணமே சேஃப்டி பண்ண வைக்க முடியாது நம்ம குழந்தைக்கு. அங்கிள் கூப்பிட்றப்பயே அவர் கூட நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செழியன் இருந்துக்கிட்டு யோசிக்கிறாரு. அங்கிள் நாங்கள் வரோம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. செழியன் இப்படி ஒரு முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் யாருமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. பாக்கியம் ரொம்பவே கலங்கி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா தலையில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. என்ன செழியா, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நீ எதுனாலும் யோசிச்சு இப்படிலாம் முடிவெடுக்காதடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நான் யோசிச்சு பார்த்தேன், நீங்கள் கூட சொன்னீங்களே அதெல்லாம் நான் யோசிச்சு பார்த்தேன். கண்டிப்பாக இங்கே இருந்தால் என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, என் குழந்தைக்கும் சேஃப்டி பண்ணி வைக்க முடியாது நீங்கள் சொன்ன மாதிரியே. அதனால் நாங்கள் அங்கேயே போய்க்கிறோம், அதுதான் ஜெனிக்குமே நல்லது எனக்குமே நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு ஜெனிக்கிட்ட ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஜெனி புரிஞ்சுக்கம்மா, நீ இங்கேருந்து போகாத இரு, ஆண்டி உன்னை நல்லா பார்த்துக்குவேன், ப்ளீஸ், என்னை பற்றி நீ தானே நல்லா புரிஞ்சு வச்சவ, நீயே இப்படி பண்ணலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் ரொம்பவே பாசமாக தான் ஆண்டி இருந்தீங்க, ஆனால் இப்போலாம் நீங்கள் ரொம்பவே மாறிட்டீங்க, யார் சொல்கிறதையும் வந்து நீங்கள் காதில் கொஞ்சம் கூட வாங்கிக்க மாட்டேறீங்க, நீங்கள் பண்ணுறது தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த கடையை கூட வந்து ஓப்பன் பண்ணீங்க. உங்ககிட்ட சொல்லிக்கல தான், எனக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, நல்லாவா இருக்குது, நீங்கள் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் நல்லா பெருசாக வந்து ஓப்பன் பண்ணீங்க, அது பார்க்கவும் அழகாக இருந்தது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருந்தது, இப்போது வந்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் பிடிக்கலங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஜெனி கேட்குற மாதிரி இல்லை. அதே மாதிரி செழியன்கிட்டையுமே வந்து பாக்கியா போயிட்டு பேசுகிறாங்க. செலியா என்ன சொல்கிறப்பா, ப்ளீஸ்ப்பா இங்கேருந்து போகாத, நம்ம எல்லாருமே ஒன்றா ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நம்ம தாத்தா கூட ஆசைப்படுவார், நீ போயிட்டேன்னா அவர் எப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுவாருடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க, நான் போகிறேன், போகிறது தான் எனக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியனால் எதுவுமே பண்ண முடியலை. எங்கள் ஜெனியோட அப்பா பார்த்தீங்கன்னா ஜெனியும் ஜெலியனையும் தன்னோட கூடயே கூப்பிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வீடே வெறிச்சோடி போயிருக்கு. பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. கோபியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கலங்கி போய் தான் நிற்கிறாரு. அவருமே முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்த்தாரு. ஆனால் அந்த இடத்துல ஒன்றுமே ஆகலை. ஏன்னா செழியனுக்கும் முழு விருப்பம், அவர் கூட சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சமாளிச்சிருந்தா கூட ஜெனியை இருக்க வச்சுருந்துருக்கலாம். ஆனால் ஜெனி சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் முடிவெடுத்துட்டார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எதுவுமே பண்ண முடியல. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. இப்போ சந்தோஷமாக போதுமா, இப்போ செழியனை வீட்டை விட்டு அனுப்பிச்சுட்டுட்டல, இப்போ நீ நிம்மதியாக சந்தோஷமாக இரு, பிள்ளைங்களெல்லாம் நீனு இப்படி வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு நீ நினைக்கிறத தான் செய்யணும், என்ன உன்னோட சந்தோஷம்தான் உனக்கு முக்கியம், பணம் பணம்னு சொல்லிட்டு எதுக்காக தான் இப்படிலாம் அலைஞ்சிட்டு இருக்கிறியோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை ஒரு மாதிரி கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. என்னம்மா பிரச்சனை, எதுக்காக நீங்கள் பாக்கியாவை எப்போ பார்த்தாலும் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவள் என்ன பண்ணுவா, அவள் எப்படினாலும் வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் வந்து ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவள் பண்ணிகிட்டு இருக்கிறா, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டா, ஏதோ செழியன் அவசரப்பட்டு அந்த ஆளு மேலே கையை வச்சுட்டான், அதுக்கு பாக்கியா என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும் கோபி, அதனால தான் நான் சொன்னேன் வேணாம், இவளுக்கு இந்த பிஸ்னஸ்லாம் வேணாம், பேசாமல் வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுன்னு தானே சொன்னேன், அதை கேட்குறாளா இவ, இப்போ கூட பாரு இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் நான் வந்து கடையை திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அப்போ வந்து மற்றவங்க எப்படி போனாலும் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, தான் நினைக்கிறத பண்ணணும் அதை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன வேணாலும் பண்ணுவா, அதை நம்ம பார்த்துட்டு இருக்கதா, வா நம்மளும் போயிடலாம் வீட்டை விட்டு, இவ மட்டும் தனியாக அந்த வீட்டை ஆளட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு யாரெல்லாம் வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க, நான் எதுவுமே தடுக்கலை, இதுக்கப்புறம் நான் யார் விஷயத்துலையுமே நான் தலையிட விரும்பலை, ஏன்னா நான் எவ்வளோ தான் நல்லவளாக இருந்தாலுமே எனக்கு நல்ல பேர் கிடைக்கிறதில்ல, ஏதோ நான் தனக்காக தான் உழைச்சி ஏதோ நான் தலையில் தான் கெட்டிட்டு போகிற மாதிரிலாம் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்னோடய குடும்பத்துக்காக தான் நானும் கஷ்டப்படுறேன், நான் வந்து மற்றவங்கள பணத்துக்காக கஷ்டப்படுத்தக்கூடாது, மற்றவங்க கையை எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன், ஆனால் என்னை யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேறீங்க, எல்லாருமே என்னைய தான் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. கோபி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செழியன் வீட்டை விட்டு போனனால பாட்டி ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவும் அண்டு எழிலும் பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க ஆல்ரெடி. இந்த விஷயம் வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எழிலுக்கு வந்து தெரியாது. ஏன்னா கால் பண்ணப்போ கூட நம்ம பாக்கியா வந்து எதுவுமே சொல்லலை. பாட்டி அப்போ கூட திட்டுறாங்க, அவனோட அண்ணனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குது, நீ எதுக்கு சொல்ல மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நடக்கிற பிரச்சனைலாம் எழிலுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை, அவன் போன விஷயம் நல்லபடியாக முடிஞ்சு வரட்டும், அவன்கிட்ட எதுவுமே வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பார்த்தீங்கன்னா சுதாகர் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போது பாக்கியாவோட குடும்பத்தை பார்த்தீங்கன்னா நல்லாவே கெடுத்துட்டாரு. அவங்களோட பிஸ்னஸுமே பார்த்தீங்கன்னா கெடுத்துட்டாரு.